எல்லாம் வல்ல இறையருள் குருவருள் துணை இருக்கட்டும். குருவாழ்க, குருவே துணை. pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வந்து இந்த இடத்துல என்னுடைய வணக்கங்கள். என் பேர் Mala, house wife. A L P astrology பற்றி வந்து நான் யூடியூப் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் வந்து சாந்தி தேவி மேடமுடைய வீடியோ பார்த்தேன். அதில் கால் பண்ணி அவங்கள்ட்ட பேசும்போது கிளாஸ் எடுக்க பற்றி சொன்னாங்க, டீட்டெயில்ஸ் பற்றி. காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நான் ஜாயின் பண்ணேன். என்னுடைய கணவருடைய ஊக்கத்தினால நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதுலேருந்து ஒவ்வொரு நாள் கிளாஸும் காலையில் ஃபோர் தேர்ட்டிலேருந்து ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஒன் வரை கண்டிப்பாக கிளாஸ் வந்து எந்த இடையூறும் இல்லாமல் ஆசிரியர்கள் குருமார்கள் எடுக்கும் போது அது மட்டும்தான் போய்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து கேள்வி பதில்கள் வந்து வரும். கிளாஸ் ஜாயின் பண்ண உடனே ஒரு அறுபத்தி நாலு வீடியோ அனுப்புனாங்க. அதில் வந்து ஒரு இருபத்தி நாலு வீடியோ வந்து நம்ம மனப்பாடம் செய்ய வேண்டியது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது கட்டங்கள், நட்சத்திரங்கள், ஆதிபத்தியம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து நினைவில் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் ஆனாலும் அதை கிளாஸில் வந்து எடுக்கும்போது அந்த வீடியோக்குள்ளே உள்ள கிளாஸே எடுக்கும்போது அதை வந்து நம்ம மனசில் பதிகிற மாதிரி ஒவ்வொரு நாளும் குருமார்கள் வந்து எடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றிகள். அதே மாதிரி கிளாஸ் முடிஞ்ச பிறகு நம்ம கேள்வி கேட்கும்போது ஒவ்வொரு கேள்விக்குமே புரிதல் வந்து அவங்களுக்கு ஏற்படும் வகையில் எளிதாகவும் இனிமையாகவும் சொல்லி கொடுத்தாங்க. எந்த இடத்துலையுமே கோபமே பட மாட்டாங்க. ஒரு கேள்வியை வந்து ஒருத்தங்க கேட்டாலும் அதே கேள்வியை திரும்ப மறுநாளும் கேட்டாலும் அதுக்கு வந்து பதில் வந்து குருமார்கள் வந்து தெளிவாக விளக்கங்கள் கொடுத்தாங்க. கிளாஸ் எடுக்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் வந்து நம்ம மனசில் ஒம்பது ஒம்பதாக பிரித்து பதிய வச்சாங்க. ப்ளஸ் ஆதிபத்தியம் அது எல்லாமே சொல்லிக் கொடுக்குறது வந்து நம்ம தூக்கத்தில் எழுப்பி நம்மளை கேட்டால் கூட நம்ம சொல்கிற அளவுக்கு அந்த ஒரு பதினஞ்சு நாளில் வந்துருச்சு. இனிமையாகவும் அமைதியாகவும் ஒவ்வொரு நாளும் கிளாஸ் போ போச்சு. அதே மாதிரி குருமார்கள் வந்து கிளாஸ் நடத்தும்போது அதன் விளக்கங்கள் வந்து தெளிவாக அவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே ஒரே மாதிரியே சொல்லி கொடுத்தாங்க. ஒரு நாள் உமா வெங்கட் மேடம் வருவாங்க, ஒரு நாள் சாந்தி தேவி மேடம் வருவாங்க. அவங்களாம் சொல்லிக் கொடுக்கும்போது அந்த இதை வந்து அவங்க எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரியே தான் சொல்லுவாங்க. எந்த வார்த்தைகள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க. அவங்க சொல்கிற வார்த்தைகள் வந்து தெளிவானதாகவும் அதன் அர்த்தம் வந்து கரெக்டாக நம்ம மனசில் பதிகிற அளவுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி சில வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ணுறதை வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து கிளாஸில் முக்கியமாக சொல்லுவாங்க. கேள்வி அதுக்குரிய பதில் அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில் வந்து கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி என்னுடைய புரிதல் எப்படி இருந்ததுன்னா, அந்த பதினஞ்சு நாள் கிளாஸில் வந்து என்னாலேயும் ஜாதகத்தை வந்து ஒரு கற்றுக்கிட முடியும் அப்படிங்கிறத வந்து புரிய வச்சாங்க. அடிப்படை எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து உள்ளே வந்து படிக்கும்போது அதை வந்து தெளிவாக மனதில் பதிய வச்சாங்க. அதே மாதிரி ஒரு எம்டி கட்டத்தை கொடுத்து நம்ம அட்சய லக்கணத்தை மட்டும் வச்சு நம்ம பலன் சொல்கிறதுக்கு அது வந்து கரெக்டாக அமைஞ்சது. ஒரு கேள்விக்கான பதிலை வந்து நம்ம எப்படி தேடலாம் அப்படிங்கிறத வந்து அந்த எம்டி கட்டத்திலேயே நம்மளுக்கு ஒரு தெளிவை கொடுத்தாங்க. அது வந்து ஏழு நாள் ஏழாவது நாள் கிளாஸ்லேயே நம்மளுக்கு வந்து அது அமைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து கிரகங்கள் நிற்கும்போது அவங்களுடைய பாவங்களை வச்சு காரகத்துவத்தை வச்சு நம்ம எப்படி பலன் சொல்லணும் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஒவ்வொரு நாள் கிளாஸுக்குமே pothuvudaimoorrthy ஐயா வந்து அந்த கேள்விக்கான பதிலில் வந்து வந்துடுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம நேரில் பார்த்து பேச முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ப்ளஸ் அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பேசுகிறதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கால முடியுமாங்கிறதும் தெரியல. ஆனால் வந்து கிளாஸில் வந்து ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அந்த கேள்விக்கு பதில் அவங்க கொடுக்கும்போது வாழ்க்கைக்கான பாடங்கள் வந்து பல கதைகளாகவும் ஒரு கேள்விக்கு அவங்க பதில் கூறுறதும் விதமும் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களாகவும் அமைஞ்சது. என்னுடைய வாழ்க்கையில் வந்து சில வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னு நினச்சேன். அந்த ஒவ்வொரு நாள் கிளாஸ்லேயும் ஒரு ஒரு ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும்போது அது வந்து நம்மளுக்கு தேவையானதாகவே இருந்தது. நம்ம மனசில் நினச்சிருப்போம், ஆனால் வேற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அந்த கொஸ்டினை வந்து அவங்ககிட்ட கேட்டிருப்பாங்க, அங்கேருந்துமே நம்மளுக்கு பதில் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி நிறையா நாட்கள் வந்து எனக்கு அமைஞ்சது. ஐயாவோட கிளாஸ் வருவாங்க அப்படிங்கிறதுக்காகவே எவ்வளோ நேரம்னாலும் கிளாஸ் முடியிற தண்டியுமே ஆன்லைனில் இருந்து நம்ம பார்க்குற மாதிரி இருந்தது. ப்ளஸ் ஐயா வந்து சொல்லிக் கொடுக்குறது வந்து அவங்க கண்டுபிடிச்ச பொக்கிஷத்தை வந்து நம்ம கையில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் சொல்ல வேணும். ஏன்னா வந்து ஒரு சாஃப்ட்வேர் மூலியமாக நம்மளை வந்து கணக்கு போடாமல் சாஃப்ட்வேர்லேயே நீங்கள் வந்து உங்களுக்கான கேள்விக்கான பதிலை வந்து நம்மகிட்ட கொடுத்துட்றாங்க. அந்த புரிதலை நம்ம எடுத்துக்கிறதுக்கு வந்து இந்த ALP ASTROLOGY வந்து ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும். அது வந்து வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் திட்டமிட்டு தான் செய்வோம். ஆனால் இந்த சாஃப்ட்வேரில் அந்த திட்டமிடுதல் வந்து ஐயா வந்து நம்மளுக்காக உருவாக்கியிருக்காங்க. அதை நம்ம பயன்படுத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வாழ்க்கை எவ்வளோ திட்டமிட்டு செயல்பட வே முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு வெற்றி பாதையை நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில் அடைய முடியும். நம்மளுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் இந்த அட்சய லக்ன பத்ததி வந்து நம்மளுக்கு அமையும் அப்படிங்கிற ஒரு பெரிய பொக்கிஷத்தை வந்து நம்மளுக்கு கையில் கொடுத்துருக்காங்க. இந்த என்னுடைய அந்த பதினைஞ்சு நாள் கிளாஸ் வந்து ஒரு பொன்னான மகத்தான கிளாஸ் நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு.
ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்க்கையில் வந்து நம்ம பாடங்கள் வந்து நிறையா இடத்துல இருந்து கற்றுருப்போம். ஆனால் இது நம்ம ஜோதிடமும் கற்றுட்டு நம்ம வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலுக்கான ஒரு பாடமும் வந்து இங்கே நம்மளுக்கு கிடைக்கிது. ஐயாவோட அந்த பொக்கிஷம் வந்து நம்மளுக்கு கையில் கொடுத்து நம்மளை ஒரு வழிகாட்டுதலுக்கு உறுதுணையாக இருக்கிறதுங்கிறது வந்து உண்மை. அதனால் நம்ம எவ்வளோ பேருமே அனைவருமே வீட்டுக்கு ஒரு ஒருத்தங்கனாலாச்சுன்னு அஸ் ALP கிளாஸில் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக பாடங்களை கற்றுக்கணும். அடிப்படை வகுப்பாச்சுன்னு அவங்க கற்றுக்கணும். கற்றுக்கிடும் போது அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான மனநிலை வந்து கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி அவங்க கொடுத்த அந்த சாஃப்ட்வேர் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு அரிய பொக்கிஷம் தான் நான் சொல்லுவேன். அந்த பொக்கிஷத்தை வந்து நம்ம கையில் கொடுத்து நம்மளை வழிகாட்டுறாங்க. அதே மாதிரி கிளாஸ் எடுக்கிற ஒவ்வொரு குருமார்களும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய வழி வழிகாட்டுதல் தான். அவங்க வந்து கிளாஸில் வந்து அந்த டூ ஹவர்ஸ் நம்மளுக்கு எடுக்கும்போது நம்மளை வந்து ஒரு பதினஞ்சு.